இருக்கிறதுலே கம்மி ப்ரைஸ் இந்த வண்டி தாங்க. வெறும் எழுபத்தஞ்சாயிரம் தான் கேட்டிருக்கோம். இந்த வண்டிக்கு நம்ம ஷோரூமில் கேட்டிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் கேட்டிருக்கோம். அதுவும் ஃபிக்ஸட் ப்ரைஸில் நேரில் வந்து பாருங்க, விலை அனுசரிச்சு தரேன். இந்த வண்டியோட எஃப்சி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்கும் லைவ்ல இருக்குது. வண்டியுமே அந்தளவுக்கு தெளிவாக இருக்கும். நாலு டயர் புது டயர் போட்டிருக்கோம். இந்த வண்டிக்கு நம்ம கேட்டிருக்க ப்ரைஸ் ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் கேட்டிருக்கோம். அதுவும் ஃபிக்ஸட் ப்ரைஸில். இதுக்கு நம்ம கேட்டிருக்க விலை வெறும் ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் கேட்டிருக்கோம். விலை ஃபிக்ஸட் ப்ரைஸ் இல்லை, நம்ம நேரில் வந்து பாருங்க, விலை அனுசரிச்சு தரேன். இந்த வண்டி இப்போ கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் எழுபத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கும். வண்டியோட விலை நம்ம வந்து கேட்டிருக்க விலை ரெண்டு நாற்பத்தஞ்சு கேட்டிருக்கோம். நாலு டயருமே புதுசு, இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம கேட்டிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு தொண்ணூறு தாங்க கேட்டிருக்கோம். லோனே உங்களுக்கு ரெண்டே கால் லட்ச ரூபா வரைக்கும் லோன் பண்ணி கொடுத்துலாம். வெறும் ஐம்பதாயிரம் இருந்தால் இந்த வண்டி நீங்கள் அழகாக ஓட்டு போகலாம். நம்ம ஷோரூமில் இந்த வெஹிக்கிளுக்கு கேட்டிருக்க விலை பார்த்தீங்கன்னா ரெண்டு நாற்பத்தஞ்சு கேட்டிருந்தோம். ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸில் நெகோசியபிள் தான். வணக்கம். இன்றைக்கி நம்ம திருநெல்வேலி ஏஎன்ஆர் காசுலேருந்து நம்ம ANR CARS எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மேலப்பாளையம் ரெட்டியார்பட்டி ரோட்டில் அல்மதீனா ஸ்கூலுக்கு நேராக ஏற்ற மாதிரி இருக்கும். மேலப்பாளையம் ரெட்டியார்பட்டி மேலப்பாளையம் ரவுண்டானதுலேருந்து வந்தீங்கன்னா நேராக ரெட்டியார்பட்டி போகிற வழியில் இந்த பக்கம் புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அண்ணா யூனிவர்சிட்டிக்கு ஏற்ற மாதிரி ருசி ஹோட்டல் ஒட்டி உள்ளே வந்தீங்கன்னா அதே ரெட்டியார்பட்டி சாலையில் அல்மதீனா ஸ்கூலுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ANR CARS இருக்கும். நம்ம ஷோரூமில் பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் நிறைய வெஹிக்கிள் இருக்குது. இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி பார்க்குற செக்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்று அறுபத்தஞ்சிலேருந்து ஒரு மூணு லட்ச ரூபா பட்ஜெட்டில் உள்ள கேட்டகரியில் உள்ள வெஹிக்கிள் ஃபுல்லாகவே பார்க்குறோம். அதில் ஒரு சில வண்டிக்கு லோன் வசதியும் உண்டு. இந்த வண்டி வந்து ஃபர்தர் டீட்டெயில் இந்த வீடியோ எல்லாமே பாருங்கள். எல்லா வண்டியோட அப்டேட்டும் நம்ம ஓனர் கண்டிஷன், மாடல் என்ன கிலோமீட்டர் ஓடிக்குது அப்படிங்கிறத ஃபுல்லாகவே அப்டேட் கொடுப்போம். அதுபோக வண்டியை நேரில் வந்து விசிட் பண்ணி பார்க்கணுங்கிற நம்ம ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு என்கொயரி கட்டி நேரில் வந்து பாருங்கள். பெஸ்ட் ப்ரைஸ்க்கு பெஸ்ட் வெஹிக்கிள் கிடைக்கும். வண்டியில் எடுத்தால் நீங்கள் எதுவும் செலவு பண்ணுற மாதிரி இருக்காது, அப்படியே ட்ரை பண்ணிட்டு போகிற மாதிரி இருக்கும். அந்தளவுக்கு நம்ம கண்டிஷனான வெஹிக்கிள் வேணால் நம்ம ANR காசை விசிட் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோக்குள்ள வாங்க, எல்லா வண்டியும் ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஹுண்டாயில் வந்து i ten. i ten model பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று, மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்கும். இந்த வண்டி வந்து சென்னை ரிஜிஸ்ட்ரேஷனில் தான் இருக்குது. வண்டி ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்கும். One point two Kappa engine, sports vehicle type பார்த்தீங்கன்னா sports, A C power steering power window எல்லாமே வந்துடும். இன்டீரியர் எல்லாமே நீட்டாக இருக்கும். பாடியிலுமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்கும். வண்டியில் எந்த ஒரு டென்ட்டு ஸ்க்ராட்ச் ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இல்லை. பெயிண்ட்டுமே பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் பெயிண்ட்லேயே இருக்குது. இந்த வண்டியோட இன்டீரியர் பாருங்கள், சீட் கவர் எல்லாமே எந்த ஒரு டேமேஜ் இல்லாமல் நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. அதுபோக ஆடியோ, மியூசிக் சிஸ்டம், ஏசி எல்லாமே ஒர்க்கிங் தான். வண்டி நாலு window power window power steering எல்லாமே வந்துடும். நம்ம ஷோரூமில் இந்த வெஹிக்கிள் கேட்டிருக்க விலை பார்த்தீங்கன்னா ரெண்டு நாற்பத்தஞ்சு கேட்டிருந்தோம். ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸில் நெகோசியபிள் தான். வண்டி ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்கும். வண்டியை தைரியமாக நம்பி எட்டு போகலாம். எந்த ஒரு செலவும் வண்டியில் இருக்காது. அடுத்தது நம்ம ஷோரூமில் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஹுண்டாயில் Eon. Eon பார்த்தீங்கன்னா பெட்ரோலுக்கு மைலேஜ் கேட்கவே வேண்டாங்க, அந்தளவுக்கு ஒரு சூப்பரான வெஹிக்கிள்.
லிட்டருக்கு ஆவரேஜாக இருபது வரைக்கும் கிடைக்கக்கூடிய ஒரு வெஹிக்கிள். ஒரு சின்ன வண்டி, காம்பேக்டான வண்டி, ஒரு ஓட்டி படிக்கிறவங்களுக்கும் சரி, ஒரு பார்க்கிங் ஃபெசிலிட்டிக்கும் சரி, ஒரு அருமையான வெஹிக்கிள் இந்த வெஹிக்கிள். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு, நம்பர் ஆஃப் ஓனர் மூணு ஓனரில் இருக்கும். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு எழுபத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கும். இதுவே பார்த்தீங்கன்னா பாடினி எல்லாமே ஒரு நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்கும். எந்த ஒரு டென்ட் ஸ்க்ராட்ச் டேமேஜ் எதுவும் இருக்காது. பெயிண்ட் எல்லாமே ஒரிஜினல் பெயிண்ட் தான். டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் இருக்கும். உள்ளே பார்த்தீங்கன்னா சீட்லாம் பார்த்தீங்கன்னா வெல்வெட் கிளாத்தில் ஒரு கொயா சீட் மாதிரி ஒரு சூப்பரான கண்டிஷனில் அடிச்சிருக்காங்க. வண்டி இன்டீரியர் பாருங்கள், அவுட்லுக் பாருங்கள், சூப்பரான கண்டிஷனில் இருக்கும். ஏசி எல்லாம் நல்லா ஒர்க்கிங், மியூசிக் சிஸ்டம் வந்துடும். இந்த வண்டி இப்போ கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் எழுபத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கும். வண்டியோட விலை நம்ம வந்து கேட்டிருக்க விலை ரெண்டு நாற்பத்தஞ்சு கேட்டிருக்கோம். ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸில். இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன்ஸ் உண்டு. ஒரு ஒன்று எண்பது டு ரெண்டு ரூபா வரைக்கும் லோன் பண்ணி கொடுத்துடலாம். தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் நம்ம ஏஎன்ஆர் கார்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். ஒரு பெஸ்ட்டான வெஹிக்கிள், நல்ல சூப்பரான வெஹிக்கிள், லோன் வசதியோட நம்ம பண்ணி தரோம். நம்ம ஷோரூமில் நெக்ஸ்ட் நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஆல்டோ எல்எக்ஸ்ஐ மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று, லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. டிஎன் எழுபத்தி ரெண்டு ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. வண்டி ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. ஏசிலாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சில்னஸாக இருக்கும், நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டியோட இன்டீரியர் அவுட்லுக் பாருங்கள். வண்டியில் இந்த வண்டியிலுமே பார்த்தீங்கன்னா அவுட்டரில் ஏதோ ஒரு டேமேஜ், பாடி ரெஸ்ட் கிஸ்ட் எதுவுமே இருக்காது. ஒரு சூப்பரான கண்டிஷன். இன்டீரியர் எல்லாமே ஒரு நல்ல மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. சீட் கவர்லேருந்து எல்லாமே நல்லாயிருக்கும். ஏசி நல்லா ஒர்க்கிங், ஆடியோ மியூசிக் சிஸ்டம் வந்துடும். ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. லோ பட்ஜெட்டில் நல்ல ஓட்டி படிக்கிற வாங்கணும் அப்படிங்கிற விரும்புகிறவங்க, நம்ம லோ பட்ஜெட்டில் நம்ம ஷோரூமில் ஒரு ஓட்டி படிக்கிற மாதிரி ஒரு லோக்கல் நம்பரில் வண்டி வாங்க விரும்புகிறவங்க இந்த வண்டி ஒரு பெஸ்ட் சாய்ஸாக இருக்கும். வண்டியில் எந்த ஒரு செலவும் இருக்காது. வண்டி எடுத்தால் அப்படியே நீங்கள் டிரைவ் பண்ணிட்டு போகலாம். வண்டி ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டியை பற்றின ஃபர்தர் டீட்டெயிலுக்கு நம்ம ஏஎன்ஆர் காசை விசிட் பண்ணி பாருங்கள். இதுக்கு நம்ம கேட்டிருக்க விலை வெறும் ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் கேட்டிருக்கோம். விலை ஃபிக்ஸட் ப்ரைஸ் இல்லை, நம்ம நேரில் வந்து பாருங்கள், விலை அனுசரித்து தரேன். நம்ம ஏஎன்ஆர் கார்ஸ் நெக்ஸ்ட் நம்ம பார்க்குற வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா maruti சுசுக்கியில் ஆல்டோ எயிட் ஹண்ட்ரட். இது ஒரு எல்எக்ஸ்ஐ வெஹிக்கிள். வண்டி பார்த்தீங்கன்னா ஏசி பாசிங் பவர் விண்டோட வந்துடும். வண்டி ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. பாடியில் எந்த ஒரு டென்ட் ஸ்க்ராட்ச் எதுவுமே இருக்காது. பெயிண்டிங்குமே பார்த்தீங்கன்னா எல்லா பெயிண்டிங்குமே எல்லா இதுவுமே ஒரிஜினல் பெயிண்ட் தான். வண்டியில் எந்த ஒரு ரீபெயிண்ட் இல்லை. டயர் பார்த்தீங்கன்னா நாலு டயருமே புது டயர் கண்டிஷனில் இருக்கும். வண்டி எடுத்தால் நீங்கள் அப்படியே ஓட்டிகிட்டு போகலாம். வண்டியில் எதுவும் நீங்கள் வேலை பார்க்குற மாதிரி எதுவுமே இருக்காது. இன்டீரியர் பாருங்கள், சீட் எல்லாமே ஒரிஜினல் சீட் கவர் தான், நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. வண்டியில் எந்த ஒரு டேமேஜ் ரெஸ்ட் எதுவுமே இருக்காது. வண்டி சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. ஏசி ஒர்க்கிங், ஃப்ரண்ட் ரெண்டு பவர் விண்டோ, பவர் ஸ்டீரிங் வந்துடும் இந்த வண்டியில். இந்த வண்டியோட ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா டிஎன் அறுபது தேனி ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்கும். ரெண்டாவது ஓனர் நம்ம திருநெல்வேலி அட்ரஸில் இருக்குது. வண்டி ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்கும். நாலு டயருமே புதுசு, இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம கேட்டிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு தொண்ணூறு தாங்க கேட்டிருக்கோம். லோனே உங்களுக்கு ரெண்டே கால் லட்ச ரூபா வரைக்கும் லோன் பண்ணி கொடுத்துலாம். வெறும் ஐம்பதாயிரம் இருந்தால் இந்த வண்டி நீங்கள் அழகாக ஓட்டு போகலாம். வண்டி ஒரு ஃபேமிலிக்கு ஏற்ற வண்டி, சூப்பராக இருக்கும். நம்ம ஷோரூமில் அடுத்து நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்டில் ஒரு அசன்ட் ஒரு சூப்பரான குவாலிட்டியில் இருக்குது. நல்ல ஒரு குவாலிட்டியில் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வண்டியை பார்த்தாலே தெரியும் வீடியோவில் அந்தளவுக்கு தெளிவாக இருக்கும். நீங்கள் வீடியோவில் பார்க்குற மாதிரி தான் வண்டி நேரில் இருக்கும். அதில் எந்த ஒரு மாற்றமும் இருக்காது. நாலு டயருமே ஒரிஜினல் டயர், புது டயர் கிடக்குங்க. வண்டியோட கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் எண்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கும். வண்டி ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டியோட இன்டீரியர் அவுட்லுக் பாருங்கள். வண்டி ஃபுல் ஆப்ஷன் வண்டி, ஏசி பவர் பவர் விண்டோ எல்லாமே வந்துடும். வண்டி ஒரு ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், ஆனால் ரெண்டாயிரத்தி ஏழு மாதிரி தெரியாது, அந்தளவுக்கு ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. இன்டீரியருமே பாருங்கள், சீட் கவர் எல்லாமே நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குது. அப்படியே எடுத்து நீங்கள் ஓட்டிக்கலாம், எந்த ஒரு செலவும் பார்க்குற மாதிரி இருக்காது. ஏசி நல்ல ஒர்க்கிங்க, நாலு விண்டோ பவர் விண்டோ வந்துடும். பவர் ஸ்டீரிங் ஏசி எல்லாமே நல்ல ஒரு ஒர்க்கிங்.
சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. வண்டியில் எந்த ஒரு செலவு வேலை எதுவுமே இருக்காது. இந்த வண்டியோட எஃப்சி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்கும் லைவ்ல இருக்குது. வண்டியுமே அந்தளவுக்கு தெளிவாக இருக்கும். நாலு டயர் புது டயர் போட்டிருக்கோம். இந்த வண்டிக்கு நம்ம கேட்டிருக்க ப்ரைஸ் ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் கேட்டிருக்கோம். அதுவும் ஃபிக்சர் ப்ரைஸ் இல்லை, நேரில் வந்து பாருங்கள், விலை அனுசரித்து தரேன். நம்ம ஷோரூமில் இன்றைக்கி நம்ம அடுத்ததாக பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட் டீசல் வெஹிக்கிள் வேணும் அப்படின்னு சொல்லி நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தாங்க. அதுக்கு என்னங்க நம்ம வண்டி நம்ம ஷோரூமில் வச்சிருக்க வண்டி பார்த்தீங்கன்னா Tata Indica. இண்டிகாவில் we do ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. இன்ஜின் பார்த்தீங்கன்னா சாதா டிடிஐ இன்ஜின், டிஎன் அறுபத்தேழு ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்கும். வண்டி ஒரு ஒன்று நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் தான் மொத்தத்திலே ஓடி இருக்குது. சூப்பரான கண்டிஷனில் இருக்கும். இது வண்டி டயர் பாடி எல்லாமே பாருங்கள், நல்ல நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்கும். டீசல் வெஹிக்கிளில் லோ பட்ஜெட் வண்டி தேடிட்டு இருக்கவங்களுக்கு இந்த வண்டி ஒரு வரப்பிரசாதம், நல்ல மைலேஜ் தரக்கூடிய வண்டி. வண்டியில் எந்த ஒரு வேலையும் இருக்காது. வண்டி இன்சூரன்ஸ் வரைக்கும் லைவாக இருக்குது. ஆயில் சேஞ்ச் வரைக்கும் எல்லாமே பண்ணி தான் வச்சுருக்கோம். ஆமாம், இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து மாடல், ஏசி எல்லாம் நல்ல ஒர்க்கிங், ஆடியோ மியூசிக் சிஸ்டம் வந்துடும். வண்டியில் ஒரு பவர் ஸ்டீரிங் வந்துடும். சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. இன்டீரியர் அவுட்லுக் எல்லாமே நல்லா இருக்கும். எடுத்தால் நீங்கள் அப்படியே ஓட்டிக்கலாம், எந்த ஒரு செலவும் இருக்காது. இந்த வண்டிக்கு நம்ம ஷோரூமில் கேட்டிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் கேட்டிருக்கோம். அதுவும் ஃபிக்ஸட் ப்ரைஸில் நேரில் வந்து பாருங்கள், விலை அனுசரித்து தரேன். வண்டியில் சொன்ன மாதிரி எந்த ஒரு வேலையும் இருக்காது. ஆயில் சேஞ்ச் வரைக்கும் நம்ம பண்ணி வச்சிருக்கோம். வண்டி சூப்பராக இருக்கும். எடுத்தால் அப்படியே ஓட்டிக்கலாம். ஒரே எக்கில் செல்ஃப் ஆகும். அந்தளவுக்கு கண்டிஷன் சூப்பராக இருக்குது. வண்டி நல்லாயிருக்கும். இந்த வண்டியை நம்ம ஏஎன்ஆர் காசு விசிட் பண்ணி பாருங்க. நம்ம ஏஎன்ஆர் காசில் நெக்ஸ்ட் நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட் செக்மெண்ட்டில் இன்றைக்கி நம்ம வீடியோவில் நிறைய வண்டி பார்த்துட்டு இருப்போம். அந்த செக்மெண்ட்டில் இன்றைக்கி பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே கம்மி ப்ரைஸ் இந்த வண்டி தாங்க. வெறும் எழுபத்தஞ்சாயிரம் தான் கேட்டிருக்கோம். ரெண்டாயிரத்தி ரெண்டு மாடல் சாண்ட்ரோ சிப்பு மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏ ரெண்டு மாடல். ரேட் நம்ம கேட்டிருக்க விலை பார்த்தீங்கன்னா வெறும் எழுபத்தஞ்சாயிரம் கேட்டிருக்கோம். வண்டி எஃப்சி இருபத்தெட்டு வரைக்கும் கரண்டில் இருக்குது. வண்டியோட இன்டீரியர் அவுட்லுக் பாருங்கள், பாடி ரொம்ப தெளிவாக இருக்கும். அதுபோக ஏசி நல்லா ஒர்க்கிங், டயர் கண்டிஷன் எல்லாமே ஆவரேஜாக இருக்கும். வண்டி எடுத்தால் நீங்கள் அப்படியே ஓட்டிக்கலாம், எந்த ஒரு வேலையும் இருக்காது. வண்டி சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. இன்டீரியர் பாருங்க, சீட் கவர் எல்லாமே அந்த ஒரிஜினல் சீட் கவர் தான், இன்னும் அந்தளவுக்கு நல்லாயிருக்கும். இந்த வண்டியிலுமே ஏசி நல்லா ஒர்க்கிங், சீட் கவர் எல்லாமே நல்லாயிருக்கும். வண்டி எடுத்தால் அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம், நீங்கள் எந்த ஒரு வேலையும் பார்க்குற மாதிரி இருக்காது. இந்த வண்டிக்கு ரீஎஃப்சி பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு வரைக்கும் இருக்குது. நீங்கள் இதுக்கு நம்ம கேட்டிருக்க ப்ரைஸ் பெரிய பட்ஜெட்டே கிடையாதுங்க. இந்த வண்டிக்கு வெறும் எழுபத்தஞ்சு ரூபா கேட்டிருக்கோம். அதுவும் ஃபிக்ஸட் ப்ரைஸில் வண்டியை வந்து நேரில் வந்து பாருங்கள், பெஸ்ட்டாக பண்ணி தரேன். நம்ம ஷோரூமில் அடுத்ததாக பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஹுண்டாயில் வெர்னா. இதுவும் லோ பட்ஜெட் செக்மெண்ட்டில் தான் வரும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒம்பது model, petrol variant one point six full option வண்டி. வண்டி ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. இது எஃப்சி அஞ்சு வருஷம் போட்டு கொடுத்துடலாம், இன்சூரன்ஸ் ஒன் இயர் போட்டு கொடுத்துடலாம். ஒரு அலாய்வில் ஏசி பாசிட்டிவ் பவரோட ஒரு அருமையான கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டி மைலேஜுமே நல்லா தரக்கூடிய வண்டி. டயர்லாம் பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக ஒரு எயிட்டி எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வரைக்கும் இருக்கும். இன்டீரியர் அவுட்லுக் எல்லாமே பாருங்கள். ஒரு பெட்ரோல் வெஹிக்கிளில் நல்ல மெயின்டெனன்ஸ், லோ மெயின்டெனன்ஸில் ஒரு சூப்பரான வண்டி இருக்குது. இன்டீரியர் நல்லா இருக்கும். எந்த ஒரு இதுவும் இப்போ எடுக்கிற மாதிரி எடுத்தால் எதுவும் நீங்கள் வேலை பார்க்குற மாதிரி இருக்காது. இது ஒரு full option vehicle, automatic climate control எல்லாமே வந்துடும். டச் ஸ்க்ரீன் மியூசிக் சிஸ்டம் வந்துடும். ஏசி பாசிட்டிவ் பவர் விண்டோட ஒரு ஃபுல் ஆப்ஷன் வெஹிக்கிள். இந்த வண்டிக்கு நம்ம கேட்டிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா கேட்டிருக்கோம். ஃபிக்ஸட் ப்ரைஸில் நெகோசியபிள் தான். வண்டி ஒரு ஃபுல் ஆப்ஷன் வண்டி, அஞ்சு வருஷம் எஃப்சி, ஒன் இயர் இன்சூரன்ஸு. வண்டி எடுக்கும்போது போட்டு கையில் கொடுத்துடலாம். வண்டி ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. வண்டி எடுத்தால் அஞ்சு வருஷம் நீங்கள் எந்த ஒரு இதுவும் பார்க்க வேண்டாம், அந்தளவுக்கு தெளிவாக ஓட்டிக்கலாம். நம்ம ஷோரூமில் அடுத்ததாக பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு டீசல் வெஹிக்கிளில் maruti சுசுக்கியில் ரிட்ஸ் பார்க்குறோம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மாடல் ரெண்டாயிரத்தி பதினொன்று, நம்பர் ஆஃப் ஓனர் ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்கும். நம்பர் பார்த்தீங்கன்னா ஃபேன்சி நம்பராக இருக்கும், எழுபத்தெட்டு எழுபத்தெட்டு. ஒரு டீசல் வெஹிக்கிளில் ஒரு சூப்பரான கண்டிஷனில் ஒரு குவாட்ராஜெட் இன்ஜினில் நம்ம ஷோரூமில் வச்சிருக்கோம். இந்த வண்டி பாடி லைன் பாருங்கள், நல்லாவே ஒரு தெளிவாக இருக்கும். எந்த ஒரு ரீபெயிண்ட் கண்டிஷன் எதுவுமே இல்லை. வண்டி எந்த ஒரு பாடி ரெஸ்ட் எதுவுமே இருக்காது. நல்லாயிருக்கும். டயர் பாயிண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் ஒரு அறுபது பர்சன்டேஜ் மேலே இருக்கும். இன்டீரியர் எல்லாமே ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. இதோட ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா ஏசி பவர் ஸ்டீரிங் பவர் விண்டோ வந்துடும். ஏசி நல்ல ஒர்க்கிங், ஒரு நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குது. ஆடியோ மியூசிக் சிஸ்டம் வந்துடும். சென்ட்ரல் லாக் வந்துடும். நாலு விண்டோ பவர் விண்டோ வரும். வண்டி ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. லோ பட்ஜெட்டில் ஒரு டீசல் வெஹிக்கிள் நம்ம ஷோரூமில் பார்க்கணும்னு விரும்புறீங்கன்னா அந்த maruti ரிஸ்ட்டை நீங்கள் செலக்ட் பண்ணலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு விடிஐ டைப் வேரியண்ட்டு, நாலு window power window power steering A C எல்லாமே வந்துடும். ஏசி ஒரு நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம கேட்டிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி அறுபஞ்சாயிரம் கேட்டிருக்கோம். அதுவுமே ஃபிக்ஸட் ப்ரைஸ் இல்லை. ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்கும். வண்டி ஒரு சூப்பரான கண்டிஷன் இருக்குது. லிட்டருக்கு இருபத்தி ரெண்டு வரைக்கும் மைலேஜ் தரக்கூடிய ஒரே வெஹிக்கிள் maruti ரிட்ஸு. நல்லாயிருக்கும். ஸ்விஃப்ட்டுக்கு ஈக்குவலான வண்டி. வண்டியை பற்றின ஃபர்தர் இருக்குது நம்ம ஏஎன்ஆர் கார்ஸ் திருநெல்வேலியை விசிட் பண்ணி பாருங்க. இதுதான் நம்ம ஷோரூமில் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் வெஹிக்கிளில் லோ பட்ஜெட் செக்மெண்ட்டில் வண்டி கேட்டிருந்தாங்க. அதுக்கு எனக்கு நம்ம ஷோரூமில் வச்சிருக்க வண்டி தான் இந்த maruti ஏ ஸ்டார். மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு. வண்டி ஒரு ஃபுல் ஆப்ஷன் வண்டி, V X I, A C power steering power window audio music system எல்லாமே வந்துடும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன வண்டி, காம்பேக்டான வண்டி, நல்ல ஒரு பார்க்கிங் ஃபெசிலிட்டி நல்லா ஈஸியாக இருக்கும் பார்க்கிங் பண்ணதுக்கு. அந்தளவுக்கு ஒரு சின்ன வண்டி. லேடிஸ்லேருந்து ஜென்ஸ் யாராவது புதுசாக ஓட்டி படிக்கணும்னு விரும்புகிறவங்க அந்த வண்டி எடுக்கலாம். வண்டி ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. ஒரு ஃபுல் ஆப்ஷன் வண்டியில் ஆட்டோமேட்டிக் வெஹிக்கிள். இன்டீரியர் பாருங்கள், அவுட்லுக் பாருங்கள், எல்லாமே சூப்பரான கண்டிஷனில் இருக்கும். ஏசி எல்லாமே நல்ல ஒரு ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. நாலு window power window power steering எல்லாமே வந்துடும். ஆடியோ மியூசிக் சிஸ்டம் இருக்குது. வண்டி ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டி லோ பட்ஜெட்டில் லோ பட்ஜெட்டில் லோன் வசதியோட ஒரு ஆட்டோமேட்டிக் வெஹிக்கிள் வேணும்னு விரும்புறவங்க நம்ம ஏஎஸ்ஆர் சூஸ் பண்ணலாம். வண்டி ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. maruti பிராண்டில் நல்ல மைலேஜ் தரக்கூடிய ஒரு ஆட்டோமேட்டிக் வெஹிக்கிள். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஃபர்தர் டீட்டெயிலுக்கு நம்ம ஏஎன்ஆர் கார்ஸ் திருநெல்வேலி விசிட் பண்ணி பாருங்கள். இதுக்கு நம்ம கேட்டிருக்க விலை பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் கேட்டிருக்கோம். அதுவும் ஃபிக்ஸட் ப்ரைஸில் நெகோசியபிள் தான். வண்டியை நேரில் வந்து பாருங்கள், ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்கும். வண்டி எடுத்தால் நீங்கள் அப்படியே ஓட்டிட்டு போகலாம். எந்த ஒரு வேலையும் வண்டியில் பார்க்குற மாதிரி இருக்காது. வண்டியை பற்றின ஃபர்தர் டீட்டெயிலுக்கு நம்ம ஏஎன்ஆர் கார்ஸ் வாங்க. லோன் வசதி உண்டு. இந்த வண்டிக்கு லோன் பண்ணி தரலாம்.